panithuligal ஜனவரி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு நிறைவான வாழ்க்கை தருகிறவர். தியான வசனம் யாத்திராகமம் இருபது பனிரெண்டு. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. நாம் நமது பெற்றோரை மதிக்கும்போது தேவன் ஏற்படுத்தியுள்ள வாழ்க்கையை பெறுகிறோம். அதனால் நமக்கு உடல் நலனும் நீண்ட ஆயுளும் கிடைக்கின்றன. வெறும் நீண்ட வாழ்க்கை மட்டுமல்ல, நிறைவான வாழ்க்கை கிடைக்கிறது. தம்மிடம் வருவோருக்கு இளைப்பாறுதலை தருவதாக இயேசு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டு முதல் முப்பது வரை. அது மட்டுமல்லாமல் பரிபூர்ண வாழ்க்கையை நமக்கு தருவதே அவருடைய நோக்கமாக இருக்கிறது. மோசேக்கு முன்பே ஒரு எகிப்திய ஞானி தனது அனுபவத்தின் அடிப்படையில் தம் பெற்றோரின் வார்த்தைகளை கேட்டு நடக்கும் பிள்ளைகள் எகிப்தில் நீண்ட காலம் வாழ்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார்கள். தேவனுடைய ஒழுங்கின்படி வாழ்வோரை தேவன் ஆசீர்வதிக்கிறார். ரோமர் இரண்டு பதினாலு பதினைந்தை வாசிக்கவும். இரண்டாயிரத்தி நாலு டிசம்பரில் நாகை அருகே கடல் திடீரென பின்வாங்க தொடங்கியது. அப்போது பத்து வயது ரமேஷ் தனது நண்பர்களுடன் கடற்கரையில் விளையாடி கொண்டிருந்தான். மற்ற குழந்தைகள் கடல் பின்வாங்குகிறது, போய் பார்க்கலாம் என்று ஆர்வமாக அலையை தொடர்ந்து ஓடினார்கள். ஆனால் தாய் சொன்ன வார்த்தைகள் ரமேஷுக்குள் ஒலித்தன. கடல் பின்வாங்கினால் உடனே மலைக்கு போய்விடு, கடல் அருகே போகாதே என்று. அவனது தாய் சில மாதங்களுக்கு முன் தொலைக்காட்சியில் சுனாமி பற்றிய ஆவணப்படம் பார்த்த பின்பு இந்த எச்சரிக்கையை சொல்லியிருந்தார். தாயின் சொல்லை நினைத்து ரமேஷ் தயங்காமல் மலையை நோக்கி ஓடினான். சில நிமிடங்களில் பெரும் சுனாமி அலை கரையை தாக்கியது. தாயின் அறிவுரையை மதித்து நடந்த ரமேஷ் உயிர் பிழைத்தான். மற்றவர்கள் உயிரிழந்தனர். பெற்றோரின் வார்த்தைகள் சில நேரங்களில் தொல்லையாக தோன்றினாலும் அவை நம்மை ஆபத்திலிருந்து காக்கும். அவற்றை கடைபிடிப்பதே நம் நீண்ட ஆயுளுக்கான பாதுகாப்பு. என் மகனே, உன் தகப்பன் கற்பனையை காத்துக்கொள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. பெற்றோருக்கு கீழ்ப்படிவதால் சுய கட்டுப்பாடு வளர்கிறது. சுய கட்டுப்பாடு இருந்தால் உடலை கெடுக்கக்கூடிய செயல்களை ஒதுக்குவோம். நீண்ட ஆயுளும் கிடைக்கும். எதிர்மறை எண்ணங்களாலும் தீய செயல்களாலும் மனிதருக்கு நோய்களும் துன்பங்களும் உண்டாகின்றன என்பதை மறந்துவிடக்கூடாது. விதிவிலக்குகளும் உண்டு. நல்ல விசுவாசிகள் சிலர் இளம் வயதில் இறக்கிறார்கள். ஏசாயா ஐம்பத்தேழு ஒன்றை வாசிக்கவும். துன்மார்க்கர் சிலர் நீண்ட காலம் வாழ்கின்றார்கள். பிரசங்கி எட்டு பனிரெண்டு. பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தால் நீண்ட பரிபூர்ண வாழ்க்கை கிடைக்கும் என வேதம் சொல்லுகிறது. நாமும் நம் பெற்றோருக்கு கீழ்ப்படிவோம், முதியோர்களுக்கும் கீழ்ப்படிவோம், அவர்களுக்கு தர வேண்டிய கனத்தை தருவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.